ஒவ்வொரு போராட்டத்திற்கும், ஒவ்வொரு தடங்களுக்கும், ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் பின்னால் ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி வேலை செய்கிறதா என்று நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? சில சமயங்களில் நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள், தவம் செய்கிறீர்கள், நேர்மையாக உங்கள் கடமைகளை செய்கிறீர்கள். ஆனாலும் அதன் பலன் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் வேறு ஒருவரோ பெரிய முயற்சி எதுவும் செய்யாமல் அளவற்ற செல்வத்தையும் வெற்றியையும் பெறுவார். இந்த வித்தியாசம் எங்கிருந்து வருகிறது? இந்த கஷ்டத்திற்கு பின்னால் உள்ள மர்மம் நம்முள்ளும் நம்மை சுற்றியுள்ள கண்ணுக்கு தெரியாத ஆற்றல்களிலும் மறைந்துள்ளது. இன்று நாம் பண்டைய ஜோதிடத்திலும் வேதாந்தத்திலும் ராகு என்று அழைக்கப்படும் அந்த சக்தியை பற்றி பேசப்போகிறோம். ராகு என்பது ஒரு சாதாரண பெயர் அல்ல. அது நம் ஆசைகள், நம் மாயைகள் மற்றும் நம் ஆழ்ந்த விருப்பங்களின் சின்னம். ராகு அசுபமாக இருக்கும்போது அது நமக்கு அமைதியின்மை, குழப்பம், நிதி பற்றாக்குறை மற்றும் உறவுகளில் விரிசலை ஏற்படுத்துகிறது. ஆனால் அதே ராகு மகிழ்ச்சியாக இருக்கும்போது வாழ்க்கையில் திடீர் செல்வம், வாய்ப்புகள் மற்றும் செழிப்பு பாயத் தொடங்குகிறது. இதை கேட்டதும் ஒரு நிழல் கிரகம், ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி நமக்கு செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் தர முடியுமா என்ற கேள்வி உங்கள் மனதில் எழலாம். பரமஹம்ச யோகானந்தர் முழு பிரபஞ்சமும் ஆற்றலால் ஆனது, இந்த ஆற்றல் நம் எண்ணங்கள், நம் வழிபாடு மற்றும் நம் செயல்களால் பாதிக்கப்படுகிறது என்கிறார். சரியான வழிபாட்டின் மூலம் அந்த ஆற்றலை நீங்கள் தொட்டால் ராகு போன்ற ஒரு நிழல் கூட உங்கள் நண்பனாக மாறலாம். உங்கள் வாழ்க்கையில் திடீரென ஒரு வாய்ப்பு கிடைத்து பணம் தொடர்ந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத அருவி போல கொட்டிக்கொண்டே இருந்தால் உங்கள் உள்ளங்கைகள் தங்க மழையால் நிரப்பப்படுவது போல இருக்கும். இந்த அனுபவம் இன்று நாம் விவாதிக்கப் போகும் வழிபாட்டின் மூலம் சாத்தியமாகும். ஆனால் அதற்கு முன் ஒரு கணம் நின்று யோசியுங்கள். உங்கள் வாழ்க்கையின் தற்போதைய நிலை, அது வறுமையாக இருந்தாலும் சரி, போராட்டமாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தும் உங்கள் ஆன்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சோதனையாக இருக்கலாம் அல்லவா? இந்த பிறவிக்கு முன்னரே நீங்கள் ராகுவின் சோதனையை கடக்க வேண்டும் என்று உங்கள் ஆன்மா தீர்மானித்திருந்தால் என்ன ஆகும்? அப்போதுதான் நீங்கள் செல்வம் மற்றும் பொருள்சார் விஷயங்களுக்கு மேலாக தெய்வீகத்தை அடைய முடியும். அப்படி இருந்தால் இந்த தருணம் ஒரு சாதாரண தருணம் அல்ல. இந்த தருணம் உங்கள் ஆன்ம விழிப்புணர்வின் அடையாளம். பிரபஞ்சம் உங்களை இங்கே கொண்டு வந்துள்ளது. ஏனென்றால் ராகுவை அமைதிப்படுத்தும் தெய்வீக வழியை நீங்கள் கேட்க வேண்டும். ராகு என்பது வானத்தில் உள்ள ஒரு கணித புள்ளி மட்டுமல்ல, அது உங்களுக்குள் உள்ள அமைதியற்ற ஆசைகளின் அடையாளம். நாம் பேராசை, மாயை மற்றும் பயத்தில் சிக்கி தவிக்கும் போது ராகு மேலும் வலுவடைகிறது. ஆனால் நாம் நமது உணர்வை உயர்த்தும் போது, நம்முள் இருக்கும் ஒளியை ஏற்றும் போது ராகு நடுங்குகிறது. அப்போது நம்மை கட்டி வைத்திருந்த சக்தி நம்மை விடுவிக்க தொடங்குகிறது.
பரமஹம்ச யோகானந்தர் தனது யோகியின் சுயசரிதை புத்தகத்தில் வழிபாடு என்பது நம்முள்ளிருக்கும் ஆற்றலை பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைப்பது என்கிறார். இந்த இணைப்பு ஏற்படும்போது கிரகங்களும் நட்சத்திரங்களும் கூட நமக்கு உதவத் தொடங்குகின்றன. எனவே இன்று ராகு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதா இல்லையா என்பது கேள்வி அல்ல.
ராகுவை கூட உங்கள் பக்கம் திருப்பும் அந்த தெய்வீக வழியை அறியவும் பின்பற்றவும் நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்பதே உண்மையான கேள்வி. உங்கள் வாழ்க்கை எப்படி திடீரென மாறுகிறது என்பதை பார்க்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இருளிலிருந்து வெளிச்சத்திற்கும் செழிப்புக்கும் எப்படி நகரலாம்? இப்போது நான் உங்களுக்கு அந்த வழியைப் பற்றி சொல்லப் போகிறேன். ஆனால் அதற்கு முன் செல்வம் என்பது வெறும் நோட்டுகளோ தங்கம் வெள்ளியோ அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செல்வம் என்பது ஒரு ஆற்றல். இந்த ஆற்றல் உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் தானாகவே உங்களிடம் வரத் தொடங்குகின்றன. இந்த ஆற்றல் உங்களுக்கு எதிராக இருக்கும்போது எவ்வளவு முயற்சி செய்தாலும் பணம் உங்கள் கைகளில் தங்காது. ராகு இந்த ஆற்றலை பாதிக்கிறது. எனவே அதை அமைதிப்படுத்துவது, அதை மகிழ்விப்பது, அதை உங்கள் நண்பனைப் போல ஆக்குவது மிகவும் அவசியம். இந்த வழிபாட்டின் முதல் படி தியானம். காலை வேளையில் சூரியனின் முதல் கதிர்கள் வானத்தில் பரவும் போது உங்கள் கண்களை மூடி உட்காருங்கள். ஒரு தெய்வீக நீல ஒளி உங்கள் தலைக்கு மேலே பிரகாசிப்பதாக உங்கள் மனதில் கற்பனை செய்யுங்கள். இந்த ஒளி ராகுவின் அடையாளம். நீங்கள் அதை கண்டு பயப்பட வேண்டாம். நீங்கள் அதை விட்டு ஓட வேண்டாம். அந்த ஒளியை அன்புடன் பார்த்து உங்கள் இதயத்திலிருந்து, ஓ பிரபஞ்சத்தின் ஆற்றலே, நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன், நான் உன்னை அமைதியால் நிரப்புகிறேன், நான் உன்னை செல்வம் மற்றும் செழிப்பின் ஓட்டத்திற்கான ஊடகமாக மாற்றுகிறேன் என்று சொல்லுங்கள். இந்த உணர்வை நீங்கள் வரவழைத்தவுடன் உங்கள் ஆழ்மனம் ராகுவின் ஆற்றலை மாற்றத் தொடங்கும். நினைவில் கொள்ளுங்கள், வழிபாடு என்பது வெறும் வெளிப்படையான செயல் அல்ல, இது ஒரு உள்மாற்றம். நீங்கள் உங்கள் உள்ளத்திலிருந்து ராகுவை மகிழ்ச்சியடையச் செய்யும் போது வெளி சூழ்நிலைகள் தானாகவே மாறிவிடும். பணம் வரும் வாய்ப்புகள், வியாபாரத்தில் முன்னேற்றம் மற்றும் கடன்களின் கதவுகள் படிப்படியாக மூடப்படும். இதனால்தான் இது ஒரு தெய்வீக வழி என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் இந்த வழிபாடு வெறும் வார்த்தைகளில் இருக்கக்கூடாது. இதை உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றுங்கள். ஒரு சிறிய மந்திரம் இருக்கிறது. ஓம் ராங் ராகவே நமக. தினமும் நூற்றி எட்டு முறை அமைதியான மனதுடன் இதை உச்சரித்தால் அது உங்கள் எண்ணங்களை சுத்திகரிக்கும். எண்ணங்கள் தூய்மையாகும் போது செல்வம் உங்கள் வாழ்க்கையை நோக்கி ஈர்க்கப்படும். சிலர் எங்கு சென்றாலும் பணமும் வாய்ப்புகளும் வெற்றியும் அவர்களை பின்தொடர்வதை நீங்கள் பார்த்தீர்களா? ஏனென்றால் அவர்களின் மனம் செல்வத்தின் ஆற்றலுடன் ஒத்துப்போகிறது. இந்த சமநிலையை நீங்கள் அடைய வேண்டும்.
இப்போது கற்பனை செய்து பாருங்கள், ராகு உண்மையில் நடுங்க ஆரம்பித்தால் என்னாகும்? இதுவரை உங்களுக்கு குழப்பத்தையும் கஷ்டங்களையும் கொடுத்து வந்த அந்த சக்தி திடீரென உங்களுக்காக வேலை செய்யத் தொடங்கினால் என்னாகும்? நீங்கள் ஒரு பெரிய தட்டில் பணத்துடன் நின்று கொண்டிருக்கிறீர்கள். அந்த பணம் தீரவே இல்லை. இந்த காட்சி உங்கள் வாழ்க்கையாக மாறலாம். ஆனால் நிபந்தனை என்னவென்றால் நீங்கள் இந்த வழியை பின்பற்ற வேண்டும். பக்தியுடனும் விடாமுயற்சியுடனும் செய்யுங்கள். மிக ஆழமான விஷயம் என்னவென்றால் இந்த பரிகாரம் செல்வத்திற்காக மட்டுமல்ல. ராகு அமைதியாக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் மன அமைதி வரும். உங்கள் தூக்கம் ஆழ்ந்ததாக இருக்கும்.
உங்கள் உறவுகளில் இனிமை வரும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அப்போதுதான் செல்வமும் மகிழ்ச்சியும் வெற்றியும் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாக நுழையும். எனவே இந்த பரிகாரம் வேலை செய்யுமா இல்லையா என்பது கேள்வி அல்ல. உண்மையான கேள்வி, இன்று முதல் அதை ஏற்க நீங்கள் தயாரா? ராகு கூட உங்களுக்காக மகிழ்ச்சி அடைந்து செல்வத்தை பொழியும்படி உங்கள் ஆன்மாவை அந்த நிலைக்கு உயர்த்த நீங்கள் தயாரா? இந்த பயணம் இப்போதுதான் தொடங்கியிருக்கிறது. இந்த பரிகாரத்தை இன்னும் ஆழமாக எப்படி பின்பற்றுவது என்பதை பற்றி பேசுவோம். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை உண்மையில் மாறும். நீங்கள் தினமும் ராகு மந்திரத்தை உச்சரிக்கும் போது, தியானத்தில் உங்கள் தலைக்கு மேலே அந்த நீல ஒளியை உணரும்போது, மெதுவாக உங்களுக்குள் ஒரு புதிய அதிர்வு எழத் தொடங்குகிறது. இந்த அதிர்வு மனதின் விளையாட்டு மட்டுமல்ல, இது பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைந்த அனுபவம். பரமஹம்ச யோகானந்தர், நீங்கள் உங்கள் உணர்வை கடவுளுடன் இணைக்கும்போது கிரகங்களும் நட்சத்திரங்களின் சக்தியும் உங்கள் ஊழியர்களாகிவிடும் என்று கூறினார். இதைதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ராகு ஒரு எதிரி அல்ல, மாறாக அது நம்மை மாயைகளிலிருந்து விடுவித்து உண்மைக்கு இட்டுச் செல்லும் ஒரு குரு. நாம் அதை அன்போடும் பக்தியோடும் ஏற்றுக்கொள்ளும்போது அதே ராகு நடுங்கி நமக்கு செல்வம், வாய்ப்புகள் மற்றும் வெற்றியின் கதவுகளை திறக்கும். இப்போது ஒரு ஆழமான கேள்வியை யோசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் திடீரென ஒரு மாற்றம் வந்து நீங்கள் கூட ஆச்சரியப்படும்படி நடந்தால் என்ன ஆகும்? இவ்வளவு செல்வம், இவ்வளவு முன்னேற்றம், இவ்வளவு செழிப்பு ஒரே நேரத்தில் எப்படி வர முடியும் என்று நீங்கள் ஒருபோதும் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீர்கள். ஆனால் அது சாத்தியம். ஏனென்றால் செல்வம் என்பது வங்கி கணக்கு எண் மட்டுமல்ல, செல்வம் என்பது ஒரு அலை. இந்த அலை உங்கள் உணர்வுடன் இணைந்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் பாயத் தொடங்கும். இந்த பரிகாரம் உங்கள் உணர்வை அந்த அலையுடன் இணைப்பதற்கான வழிமுறையாகும். இந்த பரிகாரத்தை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். நீங்கள் ராகு மந்திரத்தை உச்சரிக்கும்போது ஒரு சிறப்பு பழக்கத்தை பின்பற்றுங்கள். உங்களிடம் ஒரு சிறிய கருப்பு துணி இருக்கட்டும். அதன் மீது ஒரு வெள்ளி நாணயத்தை வைத்து அந்த நாணயத்தை பார்த்து மனதிற்குள் ராகு மந்திரத்தை உச்சரியுங்கள்.
இந்த செயல்முறை உங்கள் ஆழ்மனதை ராகுவின் ஆற்றலுடன் இணைக்கும். சிறிது நேரத்தில் பணம் தடைப்பட்டு வராமல் ஒரு மென்மையான ஓட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் வருவதை நீங்கள் காண்பீர்கள். ஆனால் இங்கே ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது. நீங்கள் வெறும் பணத்திற்காக இந்த பரிகாரத்தை செய்தால் அதன் விளைவு குறைவாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் அதை ஒரு ஆன்மீக கண்ணோட்டத்துடன் செய்தால், அதாவது செல்வத்தையும் கடவுளின் அருளாக கருதினால், செல்வத்தை ஒரு வழிமுறையாக மட்டும் கருதி இலக்காக கருதாமல் இருந்தால் அதன் விளைவு வரம்பற்றதாக இருக்கும். ஏனென்றால் பேராசையில் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்றும் செல்வத்தை ஒரு வழிமுறையாக கொண்டு கடவுளை அணுக வேண்டும் என்றும் ராகு உண்மையில் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பரமஹம்ச யோகானந்தர், உண்மையான யோகி என்பவர் செல்வம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உள்ளுக்குள் எப்போதும் செழிப்பாக இருப்பவர் என்று கூறினார். இந்த செழிப்பு உங்களுக்குள் விழிக்கும் போதுதான் வெளிப்படையான செல்வமும் நிரந்தரமாக உங்களிடம் வரும். முன்பு பணம் வந்ததும் செலவாகிப் போன இடத்தில் இப்போது அது தங்க ஆரம்பிக்கும்.
முன்பு வாய்ப்புகள் கையை விட்டு போன இடத்தில் இப்போது அவை உங்களிடம் தங்கும். முன்பு மக்கள் உங்கள் உழைப்பின் மதிப்பை அறியாத இடத்தில் இப்போது அதே மக்கள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள். இந்த மாற்றம் வெளிப்படையானது மட்டுமல்ல, உள்மாற்றமும் கூட. நீங்கள் உங்களுக்குள் இருக்கும் ஒளியை எழுப்பும்போது ராகுவின் நிழல் நடுங்குகிறது. இப்போது யோசித்துப் பாருங்கள், இந்த தருணம் உங்கள் பிறப்பிற்கு முன்பே உங்கள் ஆன்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் என்ன ஆகும்? இந்த பிறவியின் நீங்கள் ராகுவின் சோதனையை கடந்து இந்த பரிகாரத்தின் மூலம் செழிப்பை பெறுவீர்கள் என்று உங்கள் ஆன்மா முன்பே தீர்மானித்திருந்தால் என்ன ஆகும்? இது உண்மையாக இருந்தால் நீங்கள் இப்போது அந்த தருணத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இது வெறும் வீடியோ அல்ல, இது உங்கள் வாழ்க்கை பயணத்தில் எல்லாம் மாறக்கூடிய ஒரு திருப்புமுனை. ஆம், இந்த பரிகாரத்தை செய்வதில் தொடர்ச்சி மிக முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அதை ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் செய்துவிட்டால் முடிவுகள் முழுமையடையாது. ஆனால் நீங்கள் அதை தொடர்ந்து பக்தியுடனும் அன்புடனும் செய்தால் ராகு உண்மையில் மகிழ்ச்சியடையும். ராகு மகிழ்ச்சியடையும் போது அது பணத்தை மட்டும் தருவதில்லை, அது உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் மற்றும் சரியான வாய்ப்புகளையும் தருகிறது. இப்போது நான் உங்களிடம் ஒரு விஷயத்தைச் சொல்ல விரும்புகிறேன். மனதிலிருந்து சொல்கிறேன். நீங்கள் இப்போது Adik Sikh சேனலுடன் இணைந்துள்ளீர்கள். இந்த சேனல் தகவல்களை மட்டும் தருவதற்காக அல்ல. இந்த சேனல் ஆன்மாவின் பயணத்தில் உங்களுக்கு ஒரு துணை. இங்குள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அறிவை மட்டும் தருவதில்லை, உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும். இந்த தெய்வீக அறிவு உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து வழிநடத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது வெறும் ஒரு கிளிக் அல்ல, இது உங்களுக்கும் உங்கள் ஆன்மாவுக்கும் இடையிலான ஒரு தீர்மானம். இப்போது நீங்கள் அறியாமையிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி நடக்கத் தொடங்கிவிட்டீர்கள். நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்யும்போது, உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளும்போது, நீங்கள் ஒரு வீடியோவை மட்டும் பகிர்ந்து கொள்வதில்லை, ஒரு தெய்வீக ஆற்றலை பகிர்ந்து கொள்கிறீர்கள். ஒருவேளை உங்கள் அன்புக்குரியவரின் வாழ்க்கை கூட இந்த பரிகாரத்தால் மாறக்கூடும். எனவே இந்த பரிகாரம் வேலை செய்யுமா இல்லையா என்பது கேள்வி அல்ல. உண்மையான கேள்வி என்னவென்றால், இன்று முதல் அதை ஏற்க நீங்கள் தயாரா? ராகு நடுங்கி உங்களுக்காக செல்வத்தையும் செழிப்பையும் கொட்ட உங்களுக்குள் இருக்கும் அந்த ஒளியை எழுப்ப நீங்கள் தயாராயிருக்கிறீர்களா? நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு தருணமும் ஒரு தேர்வு. நீங்கள் ராகுவின் நிழலில் சிக்கிக் கொள்ளலாம், அல்லது இந்த பரிகாரத்தை பின்பற்றி ராகுவை உங்கள் நண்பனாக்கிக் கொள்ளலாம். தேர்வு உங்கள் கையில் உள்ளது. இந்த தருணம் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான தேர்வாக இருக்கலாம். இப்போது உங்கள் கண்களை மூடுங்கள். ஒரு ஆழமான மூச்சு விடுங்கள். உங்கள் இதயத்திடம் சொல்லுங்கள், நான் செல்வம், வெற்றி மற்றும் செழிப்பின் ஓட்டத்திற்கு தயாராக இருக்கிறேன். நான் பிரபஞ்சத்தின் ஆற்றலுடன் இணைந்துள்ளேன். நான் ராகுவை அமைதிப்படுத்துகிறேன். நான் ராகுவை எனது நண்பனாக ஏற்றுக்கொள்கிறேன். வரப்போகும் நாட்களில் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று பாருங்கள். இது வெறும் ஆரம்பம்தான். Adik Sikh உங்களுடன் எப்போதும்.